Law is a very powerful weapon.
Court marriage பத்தி பார்க்க போறோம். அதாவது கோர்ட் மேரேஜ் பண்ண என்னென்ன ப்ரொசீஜர்ஸ், என்னென்ன எலிஜிபிலிட்டிஸ்ங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணலன்னா SUBSCRIBE பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
கல்யாணம்னு எடுத்துக்கிட்டா ரிலீஜியஸ் பேஸ்ட் லாஸ் தான் இருந்துச்சு. எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஹிந்து பையனும் ஹிந்து பொண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா ஹிந்து மேரேஜ் ஆக்டை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதே தான் கிறிஸ்டியன்ஸும் முஸ்லிம்ஸும் அவங்க அவங்க சட்டம் என்னவோ அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர்ல ஒரு ஆக்ட் கொண்டு வந்தாங்க. அதுதான் Special Marriage Act nineteen fifty four. இது எதுக்குன்னா இன்டர் காஸ்ட் மேரேஜும் இன்டர் ரிலீஜன் மேரேஜும் செல்லும், செல்லுபடி ஆகும். ஒரே ரிலீஜனை பேஸ் பண்ணி தான் ஒரு மேரேஜ் நடக்கணும், ஒரு மேரேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை அப்படின்னு இந்த ஆக்ட் கீழே சொல்லியிருப்பாங்க. ஸோ ஒரு பையனும் பொண்ணும் எந்த ரிலீஜனை சேர்ந்தவங்களையும் கல்யாணம் பண்ணிக்கலாம். இந்த ஆக்ட் கீழே வந்து அந்த ப்ரொடெக்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. கோர்ட் மேரேஜை பத்தியும் இந்த ஆக்ட் கீழே தான் வந்து சொல்லியிருப்பாங்க. கோர்ட் மேரேஜ் அப்படிங்கிறது என்னன்னா பையனும் பொண்ணும் ஒரே ரிலீஜனா இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. மேரேஜ்க்கான சம்பிரதாயங்கள்லாம் நடக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நார்மலா ஒரு ஜென்ரல் ப்ரொசீஜரை வச்சு ஆஃபீஸர்ஸ் முன்னாடி நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம். அதுக்கான ப்ரொசீஜரை நம்ம இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். ஸ்டெப் ஒன் வந்து அந்த கல்யாணம் பண்ணிக்க போற ரெண்டு பேரும் இந்த கல்யாணத்துக்கு தகுதியானவங்களா அப்படிங்கறது பார்க்கணும். அதுக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் கண்டிஷன் வந்து ரெண்டு பேருக்குமே, அதாவது அந்த பையனுக்கும் சரி அந்த பொண்ணுக்கும் அவங்க மேரேஜ் பண்ணிக்கிற டைம்ல வேற துணை வந்து இருக்கக்கூடாது. செகண்ட் கண்டிஷன் வந்து அவங்க ரெண்டு பேரும் அந்த கல்யாணத்துக்கு ஒப்புதல் தர தகுதி உள்ளவங்களா இருக்கணும். மனநிலை வந்து சரியில்லாதவங்களா இருக்கக்கூடாது. தேர்ட் கண்டிஷன் வந்து அந்த மாப்பிள்ளைக்கு இருபத்தி ஒரு வயசு ஆகியிருக்கணும், பொண்ணுக்கு பதினெட்டு வயசு ஆகியிருக்கணும். ஃபோர்த் கண்டிஷன் வந்து ரெண்டு பேரும் குழந்தை பெத்துக்க தகுதி உள்ளவங்களா இருக்கணும். ஃபிஃப்த் கண்டிஷன் வந்து அவங்க ரெண்டு பேருமே ப்ராஹிபிட்டட் ரிலேஷன்ஷிப்குள்ள இருக்கக்கூடாது. இந்த கண்டிஷன்ஸ்லாம் வந்து ஃபுல்ஃபில் ஆச்சுன்னா அந்த பையனும் பொண்ணும் வந்து தகுதியானவங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஸ்டெப் டூ, கல்யாணம் பண்ணிக்கிற ரெண்டு பேரும் நோட்டீஸ் ஆஃப் இன்டெண்டட் மேரேஜ்ன்ற நோட்டீஸ் வந்து கொடுக்கணும். இந்த நோட்டீஸ்ல என்ன இருக்கும்னா அந்த ரெண்டு பேரோட மேரிட்டல் ஸ்டேட்டஸ், அதாவது திருமண நிலை, அவங்க செய்யற வேலை, வயசு, எங்க வாழ்றாங்க, அவங்களோட பெர்மனன்ட் அட்ரஸ் என்ன, இப்போ கரண்ட்ல வேற எங்கேயாச்சும் இருக்காங்கன்னா அதோட அட்ரஸ் என்ன, அங்க எவ்வளவு நாளா வாழ்றாங்க, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நோட்டீஸ் வந்து மேரேஜ் ஆபீசர்கிட்ட கொடுக்கணும். பொண்ணு இல்ல பையன் அவங்க ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தரோட டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க மேரேஜ் ஆபீசர்கிட்ட கொடுக்கலாம். இன்னொன்னு, எந்த டிஸ்ட்ரிக்ட்ல கொடுக்குறாங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட்ல ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தராச்சும் அட்லீஸ்ட் முப்பது நாள் வாழ்ந்திருக்கணும். இந்த முப்பது நாள் அப்படிங்கிறது நோட்டீஸ் கொடுக்குற நாளுக்கு முன்னாடி முப்பது நாள் வந்து வாழ்ந்திருக்கணும். அடுத்து அந்த மேரேஜ் ஆஃபீஸர் இது எல்லாத்தையும் வந்து ரெக்கார்ட் பண்ணிடுவாங்க. அப்புறம் அதை இன்ஸ்பெக்டும் பண்ணுவாங்க. அண்ட் இந்த ரெக்கார்ட் பண்றாங்க இல்லையா, அதோட காப்பியை வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க, மக்கள் பார்வைக்கு பப்ளிஷ் பண்ணுவாங்க. இது ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, எதுக்கு மக்கள் பார்வைக்கு போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நார்மலா நோட்டீஸ் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் முப்பது நாள் வெயிட்டிங் பீரியட் வந்து கொடுப்பாங்க. அந்த வெயிட்டிங் பீரியட்ல யாருக்காச்சும் இந்த கல்யாணத்துக்கு எதிராக வந்து அப்ஜெக்ஷன் இருந்தா அதை வந்து தெரிவிக்கலாம். அதுக்காக தான் வந்து மக்கள் பார்வைக்கு இதை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போ வந்து இந்த அப்ஜெக்ஷன் வந்து எப்படி தெரிவிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்டெப் ஒன்ல சொல்லியிருக்கோம் இல்லையா, சில கண்டிஷன்ஸ்லாம் ஃபுல்ஃபில் ஆயிருக்கணும் அப்படின்ட்டு. அந்த கண்டிஷன் ஏதாச்சும் ஃபுல்ஃபில் ஆகாம இருந்துச்சு அப்படின்னா அதை ரீசனா வச்சு, அதை காரணமா வச்சு அந்த கல்யாணத்துக்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு அந்த பொண்ணுக்கு வந்து பதினெட்டு வயசு ஆயிருக்கணும், ஆனா அந்த பொண்ணுக்கு ஆகலை அப்படின்னா அந்த ரீசனா வச்சு நம்ம வந்து அந்த கல்யாணத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம். இப்போ ஏதாச்சும் எதிர்ப்பு வந்துச்சு அப்படின்னா முப்பது நாளுக்குள்ள அந்த மேரேஜ் ஆஃபீஸர் வந்து அதை விசாரிச்சு முடிவு கொடுக்கணும். முடிவு கொடுக்கற வரைக்கும் அந்த கல்யாணம் நடக்காது. ஒருவேளை அவர் இந்த கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு ரெஃப்யூஸ் பண்ணிட்டா அந்த பையனும் பொண்ணும் ஒருவேளை எல்லாமே கரெக்டா இருக்குன்னு நினைச்சா அவங்க வந்து கோர்ட்டுக்கு அப்பீல் போகலாம். அந்த அப்பீல் போறதும் வந்து முப்பது நாளுக்குள்ள போகணும். அதாவது அந்த ஆஃபீஸர் ரெஃப்யூஸ் பண்ணாரு இல்லையா, அந்த நாள்ல இருந்து முப்பது நாளுக்குள்ள அப்பீல் வந்து ஃபைல் பண்ணணும். அதுக்கப்புறம் கோர்ட் வந்து சொல்றதுதான் முடிவு. அதுதான் வந்து அந்த ஆஃபீஸரும் கேட்டாகணும். அடுத்தது ஸ்டெப் த்ரீ. ஒருவேளை எந்த எதிர்ப்பும் அந்த கல்யாணத்துக்கு வரலன்னா அந்த முப்பது நாள் வெயிட்டிங் பீரியடுக்கு அப்புறம் அந்த கல்யாணத்துக்கு பெர்மிஷன் கொடுத்துருவாங்க. பெர்மிஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த கல்யாண நாள் அன்னைக்கு அந்த பொண்ணும் பையனும் அவங்க கூட மூணு விட்னஸை வந்து கூட்டிட்டு போகணும். ஸோ அந்த அன்னைக்கு வந்து அந்த பொண்ணு, பையன், அப்புறம் அந்த மூணு விட்னஸ் அவங்க எல்லாருமே அந்த மேரேஜ் ஆஃபீஸருக்கு முன்னாடி டிக்ளரேஷன்ல சைன் போடணும். அதை ஒத்துக்கிற விதமா அந்த ஆஃபீஸரும் வந்து சைன் பண்ணுவாங்க. இந்த கல்யாணம் வந்து மேரேஜ் ஆஃபீஸரோட ஆஃபீஸ்ல தான் நடக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. அந்த ஆஃபீஸ்ல இருந்து ஒரு ரீசனபிள் டிஸ்டன்ஸ்ல எங்க வேணாலும் வந்து அந்த கல்யாணத்தை வந்து நடத்திக்கலாம். அண்ட் அந்த ஆஃபீஸர் முன்னாடி தான் வந்து அது வந்து நடக்கணும். இந்த கல்யாணம் எப்படி வேணாலும் இருக்கலாம். அதாவது இந்த சைன் போட்டதுக்கு அப்புறம் ரிங் மாத்திக்கலாம், தாலி கட்டிக்கலாம், இல்லை எதுவுமே பண்ணாமையும் கூட இருக்கலாம். அது வந்து அந்த பார்ட்டிஸோட விஷயம். ஆனா அவங்க அங்க ஒரு உறுதிமொழி எடுத்தாகணும். இதுக்கப்புறம் தான் வந்து அந்த கல்யாணம் வந்து நிறைவடையும். இந்த உறுதிமொழி வந்து அந்த ஆஃபீஸர் அப்புறம் அந்த மூணு விட்னஸ்க்கு முன்னாடி அவங்க வந்து எடுக்கணும். அடுத்தது ஸ்டெப் ஃபோர். எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மேரேஜ் ஆஃபீஸர் மேரேஜ் சர்டிபிகேட் புக்ல வந்து என்ட்ரி போடுவாரு. அதுலயும் அந்த பார்ட்டிஸும் சரி, அந்த மூணு விட்னஸும் சரி, அப்புறம் அந்த ஆஃபீஸரும் வந்து சைன் பண்ணணும். இதுதான் மேரேஜ் சர்டிபிகேட், இவங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சு அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப். இப்போ நம்ம செகண்ட் ஸ்டெப்ல ஒன்று பார்த்தோம், நோட்டீஸ் வந்து ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து நோட்டீஸ், அந்த கண்டிஷன்ஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து கப்பிள்ஸ் அந்த ரெண்டு பேரும் அந்த பொண்ணும் பையனும் ஒரு நோட்டீஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. அந்த நோட்டீஸ் கொடுத்து மூணு மாசம் வரைக்கும் அந்த ரெண்டு பேரும் அந்த பொண்ணும் பையனும் எந்த ஒரு மேற்கொண்டு ஸ்டெப்ஸ் வந்து எடுக்கல, ப்ரொசீஜர் எதுவுமே பண்ணல அதுக்கப்புறம் அப்படின்னா அந்த நோட்டீஸ் வந்து அந்த மூணு மாசத்துக்கு அப்புறம் செல்லாது. ஒருவேளை அந்த மூணு மாசம் கழிச்சு அவங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சா திரும்ப ஃப்ரெஷ்ஷா நோட்டீஸ் அப்ளை பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம். இன்னொன்னு என்னன்னா, அவங்க நோட்டீஸ் வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் ஒருத்தர் அப்ஜெக்ட் பண்ணுவாங்க, அப்ஜெக்ஷன் தெரிவிப்பாங்க, அந்த கல்யாணத்துக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. அந்த எதிர்ப்பு தெரிவிச்சு அந்த ஆஃபீஸர் வந்து அந்த மேரேஜ் ஆஃபீஸர் வந்து ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த கப்பிள்ஸ் வந்து அப்பீலுக்கு போகலாம் அப்படிங்கிறது பார்த்தோம். அந்த அப்பீல்ல வந்து கோர்ட்டோட டிசிஷன் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும், அதாவது பொண்ணுக்கும் பையனுக்கும் சாதகமா வந்து அமைஞ்சிச்சு அப்படின்னா திரும்ப அந்த நோட்டீஸ் வந்து அப்ளை பண்ணணுமா, ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃப்ரெஷ்ஷா ஒரு நோட்டீஸ் அப்ளை பண்ணணுமான்னு கேட்டீங்கன்னா அப்ளை பண்ண தேவையில்லை.
ஸோ இதுதான் வந்து கோர்ட் மேரேஜுக்கான ப்ரொசீஜர்.
இந்த மாதிரி நாங்கள் வேறு எதனா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி.